சரி, 4456 ஒரு பாட்டு வரேங்க. சரி சரி சரி, ஓகே.
இப்போ வந்து நாங்கள் பஸ்ஸு பார்க்கறதுக்கு வந்திருக்குங்க. ஓனர் வந்து கரூர் போயிட்டாராமா, அதனால் அவர்கிட்ட பேச முடியல, ஃபோன்லேயே பேசி முடிச்சுட்டா நாங்கள் பஸ்ஸு பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ பாருங்க, காமிக்கிறேங்க. சித்தப்பாலாம் பாட்டுருக்கு பாருங்க. பஸ்ஸு அபிராமி. நாங்கள் போன வருஷம் இந்த பஸ்ஸில் போனோமா, அந்த பஸ்ஸு எந்த பஸ் இதுப்பா? அதான் இதா?
புக் ஆயிடுச்சு, அதுதான் பழைய வண்டி தான்.
அதானுவா?
போன வருஷம் எடுத்தவங்க.
சரி, இதான் புது வண்டிங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிடைக்கல. எங்கள் சித்தப்பா முதல்ல சொல்லியிருக்கோன்னு.
சீட்டெல்லாம் பார்க்கலாங்களா? ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களாமா?
பாருங்க பஸ்ஸு.
என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க? வீடியோவில் போட்டு காட்டுறீங்களா?
நம்பரை பாருங்க, 4456.
யாருக்கு?
என்னங்க யூடியூப்புங்க. எங்கள் சித்தப்பா யாருக்குன்னு கேட்குற அப்படின்னு சொல்லிடுங்க. ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய். யாருங்க?
ஒருத்தர் இல்லைங்க, வீடியோங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா?
ஆ
ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க?
பஸ்ஸுங்க. இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் டூர் போகிறோம். 25ஆம் தேதி வர ஏப்ரல் 25 நாங்கள் டூர் கிளம்புறோங்க.
இதே எடுத்துக்கலாம்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் பாட்டு பாடி ஆடினாங்க. நான் வந்து வீடியோ யூடியூப்பில் போட்டுன்னு சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன். இளவரசி தம்பினால் நான் வீடியோ யூடியூப்பராக ஆகிட்டேன்.
55 தான். என்ன சொல்கிறேன்? சிங்கிள் சீட்டோட 55. சீட்டெல்லாம் மாற்றி விட்றாங்க.
சிடி மாற்றிட்டேன் சித்தப்பா.
முதல்ல வேறு கலர் இருந்துச்சு, சீட்டு மாற்றி விட்டாங்க. நல்லா இருக்கு கொசு மாதிரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, பஸ்ஸு நல்லா இருக்கா, சீட்டெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள்.
நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறியா?
ஆமாங்க, எல்லாத்தையும் தெரியும் பாருங்க. இந்த பஸ்ஸில் நாங்கள் போக போகிறோமே. இப்போ பஸ்ஸில் போன மாதிரி இருக்குதுங்க. ஆ எங்கள் சித்தப்பா ஒரு ஆய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
என்ன பண்ணுறாங்க? ஆ
எங்கள் சித்தப்பா ஆய் சொல்லிடுங்க.
Right right right.
அவங்க சொன்னாங்களா எங்கள் சித்தப்பா காமிங்கன்னு.
ஆ
சப்ஸ்கிரைபர் ஒருத்தன் மீட் பண்ணுங்களா, அவங்க காட்டுங்க சித்தப்பாவையும் போட்டு விடுங்க அப்படின்னு.
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பஸ்ஸு பார்த்தாச்சு. நாங்கள் 25ஆம் தேதி நைட்டு நம்ம கிளம்புவோங்க. நைட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கிட்ட கிளம்புவோங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.